ஒரு நாட்டின் பிரதமர் மற்றொரு நாட்டுக்கு போகும்போது அவருக்கு சம்பிரதாய மரியாதை அளிக்கப்படுவது வழக்கம். அப்போது விருந்தினராக வந்திருக்கும் நாட்டின் தேசிய கீதத்தை அங்குள்ள பேண்ட் குழுவினர் வாசிப்பதும் வழக்கம். பெரும்பாலான நாட்டு தலைவர்கள் பேண்ட் குழுவின் இசைக்கு தங்கள் தேசிய கீதத்திற்கு அட்டென்ஷனில் நின்றபடி மரியாதை அளிப்பார்களே தவிர இசையோடு சேர்ந்து பெரும்பாலும் பாடுவதில்லை. ஆனால் இங்குதான் பிரதமர் மோடி தனித்து நிற்கிறார். சமீபத்தில் அவர் ஆஸ்திரியாவுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்ட போது அந்நாட்டு அரசாங்கம் அவருக்கு சம்பிரதாய இராணுவ அணிவகுப்பு மரியாதையை வழங்கியது. அப்போது பேண்ட் குழுவினர் India வின் தேசிய கீதத்தை அருமையாக இசைத்தனர். தேசிய கீதம் இசைக்கப்படும் போது அட்டென்ஷனில் நின்றிருந்த பிரதமர் மோடி இசையோடு சேர்ந்து தேசிய கீதத்தை பாடவும் செய்தார். தேசிய கீதம் இசைக்கப்படும் போது பெரும்பாலான உள்ளூர் அரசியல்வாதிகளே தேசிய கீதத்தை பாடாமல் வெறுமனே நின்றுவிட்டு சென்றுவிடும் நிலையில் பிரதமர் மோடி ஒரு வெளிநாட்டில் இசையோடு சேர்ந்து தேசிய கீதத்தை பாடிய காட்சி பலரையும் பரவசத்தில் ஆழ்த்தியுள்ளது.